வணக்கம். சமூகவியல் ஓர் பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஜவ்வாது மலையின் வரலாறு ஆகும். ஜவ்வாது மலையின் வரலாறாகும். ஜவ்வாது மலையானது குறிப்பாக புவியியல் ரீதியாக திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இடம்பெற்றுள்ள தமிழ்நாட்டின் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. இதனுடைய உயரமான சிகரம் மேல்பட்டு ஆகும். இதனுடைய உயரமான சிகரம் மேல்பட்டு ஆகும். இங்குள்ள சிகரங்கள் சுமார் ஆயிரத்தி நூறு முதல் நூற்றி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டவை அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது சங்க காலத்தில் சங்க இலக்கியமான மலைபடு கடாம் மலைபடு கடாம் என்ற இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக நன்னன் சேய் நன்னன் என்ற மன்னரால் இந்த மலை ஆளப்பட்டுள்ளது. இந்த மலையில் ஆட்சி செய்துள்ளார் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மலைபடு கடாம் என்ற சங்க இலக்கியத்தில் இம்மலை நவீரமலை என வர்ணிக்கப்பட்டுள்ளது. நவீரமலை என வர்ணிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள மக்களானவர்கள் குறிப்பாக இன்றளவும் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையாடுதல் மற்றும் வேளாண்மை செய்தல் போன்ற பணிகளை சே மேற்கொள்கின்றனர். குறிப்பாக இந்த மலைகளில் அதிகமாக வேளாண்மையானது சாமை பயிரே வந்து மிக அதிக அளவில் காணப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த மலைவாழ் மக்களானவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக பண்டைய காலங்களில் காஞ்சிபுரத்திலிருந்து இந்த ஜவ்வாது மலைக்கு சென்று குடிபெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த மலையில் வாழக்கூடிய மக்கள் வந்து தாய் வழி உறவையை பின்பற்றுகிறார்கள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த மலைவாழ் மக்கள் கயூர்னிக் கடவுள் கயூர்னிக் கடவுள் என்ற சிவபெருமானை வந்து அதிகமாக வழிபட்டிருக்காங்க. குறிப்பாக இன்றைய காலகட்டங்களில் பார்க்கும்போது ஜவ்வாது மலையில் ஒவ்வொரு ஆண்டுதோறும் பார்க்கும்போது ஜமுனாமுத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜமுனாமுத்தூர் என்ற பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் கோடை விழாவானது நடத்தப்படுகிறது. இது வந்து அந்த பகுதியின் சிறப்புகளை வெளிப்படுத்துவதற்காகவே அவ்விழாவானது எடுக்கப்படுகிறது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக ஜவ்வாது மலையானது அதிகமாக செ செழிப்பான ஒரு பகுதியாகவும் மூங்கில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பகுதியாகவும் ஜவ்வாது மலை பார்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜவ்வாது மலை என்பது தமிழகத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலையில் இடம்பெற்றுள்ள ஒரு குறிப்பிட்ட மலை அப்படின்றத நம்ம இங்கு பார்க்கிறோம். குறிப்பாக ஜவ்வாது மலையானது அங்குள்ள மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய புலனாய்வு மேற்கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் தமிழக வரலாற்றை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறாங்க அப்படின்றத இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஜவ்வாது மலை பற்றிய சில தகவல்கள் இதுவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பல தகவல்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். குறிப்பாக வரலாறு ரீதியாகவும் புவியியல் ரீதியாக ரீதியாகவும் ஜவ்வாது மலை எந்த மாதிரியான சிறப்புகளை பெற்றுள்ளது, அதனுடைய வரலாறு எங்கிருந்து தொடங்கியிருக்கு அப்படின்றத இந்த வீடியோ மூலம் நம்ம அறிஞ்சிக்கிட்டோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி.